வாழ்க வளமுடன். பொள்ளாச்சி ஆழியூர் அறிவு திருக்கோவிலுக்கு நான் பல முறை சென்றிருக்கிறேன். அங்கு பயிற்சி எடுத்திருக்கிறேன். அங்கு தங்கியிருந்த அனுபவம் இருக்கிறது. யோகா பயிற்சி, மன கலை பயிற்சி எடுத்திருக்கிறேன். அதனால் அதனால் பயனடைந்திருக்கிறேன். இன்றைக்கு உலக சூழ்நிலை எப்படி இருக்கிறது என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். முதலாம் உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்திலிருந்து பத்தொன்பது வரைக்கும், இரண்டாம் உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டிலிருந்து நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டு வரைக்கும். இரண்டாம் உலகப் போரில் அணுகுண்டு கண்டுபிடிக்கப்பட்டு ஹிரோஷிமா, நாகசாகி போன்ற இரண்டு இடங்களை வெடிகுண்டால் தகர்த்தார்கள். பல லட்சம் பேர் இறந்தார்கள். இந்த இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு உலக அளவில் உலக அளவில் எல்லா நாடுகளுமே இனிமேல் இந்த பூமியில் மனிதர்கள் சண்டையை உருவாக்கக்கூடாது, போர் இனி தேவையில்லை என்ற ஒரு முடிவுக்கு வந்தார்கள். உலக சிந்தனையாளர்கள் சமத்துவத்தை பேசியவர்கள். இந்த சூழ்நிலையில் வேதாத்திரி மகரிஷியுடைய தத்துவங்கள், அவருடைய கல்வி, அவருடைய அறிவுரைகள் இன்றைக்கு நமக்கு மட்டுமில்லை, நமது தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்லை, உலகத்திற்கே வழிகாட்டக்கூடிய வகையில் இருக்கிறது. வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வீட்டில் அமைதி முதலில் வேண்டும், வீட்டில் அமைதி இருந்தது என்று சொன்னால் அந்த ஊரில் அமைதி ஏற்படும். இந்த ஊரில் அமைதி அப்படின்னா அந்த சமுதாயத்தில், அந்த ஏரியாவில், ஒரு மாவட்டத்தில் அமைதி ஏற்படும். அந்த மாவட்டத்தில் அமைதி என்று சொன்னால் அந்த மாநிலத்தில் அமைதி வந்துவிடும். மாநிலம் என்றால் அந்த நாட்டிற்கே நூற்றி முப்பத்தி நாலு கோடி மக்கள் வாழக்கூடிய இந்திய நாட்டுக்கு அமைதி ஏற்பட்டுவிடும். அப்படி எல்லா நாடுகளிலும் அமைதி ஏற்பட்ட போது எழுநூற்றி எழுபது கோடி மக்கள் வாழக்கூடிய இந்த பூமியில் அமைதி ஏற்பட்டுவிடும். பூமியில் அமைதி என்று சொன்னால் மனிதர்கள் மனிதர்களை தாக்க மாட்டார்கள். அந்த மனிதனிடத்துல அந்த மாதிரி மற்ற சக மனிதனை நேசிக்கும் ஒரு திறன் இருக்கிறது, ஒரு தன்மை இருக்கிறது. அந்த தன்மையை வைத்து நாம் அவனை உருவாக்க வேண்டும் என்று வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்திருக்கிறது. அவருடைய வாக்கியங்கள் எல்லாம் அங்கே ஆலியார் திருக்கோவிலில் தொடர்ந்து எல்லா இடத்துலையும் எழுதியிருப்பாங்க. அந்த வாக்கியங்களை படிக்கும்போது அவருடைய சிந்தனைகள் மற்ற சிந்தனைகளை விட வித்தியாசமாகவும் உயர்ந்ததாகவும், எல்லா மனிதனும் சமம் என்பதும், மனிதர்கள் மனிதர்களை மட்டும் நேசிக்காமல் இந்த பூமியில் தோன்றியிருக்கக்கூடிய இருபத்தஞ்சு லட்சம் உயிரினங்களையும் கூட நாம் நேசிக்க வேண்டும் என்ற வகையில அவருடைய தத்துவங்கள் இருக்கு. வேதாத்திரி மகரிஷி அவருடைய எல்லா தத்துவங்களையும் ஒட்டுமொத்தமாக சுருக்கி ஒரு ஏழு சின்ன சின்ன வழிமுறைகளாக நாம் சொல்ல முடியும். அவர் நினைத்த ஒரு உலகத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் இந்த ஏழு தத்துவங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். முதல்ல நாம் நல்ல சிந்தனை உள்ளவர்களாகவும் நல்ல எண்ணங்களை கொண்டவர்களாகவும் நான் மாற வேண்டும். ஏனென்றால் நாம் என்ன நினைக்கிறோமோ, என்ன எண்ணங்களை கொண்டிருக்கிறோமோ, என்ன நம்பிக்கையை வைத்திருக்கிறோமோ அதன் அடிப்படையில் தான் நமது நடவடிக்கைகள் இருக்கும். இரண்டாவது, நாம் மனிதர்களை நேசிப்பவர்களாக, கருணை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அறிவுரை. கருணை என்பது நாம் வந்து மனிதர்கள் இடத்தை காட்டணும், வன விலங்குகள்கிட்ட காட்டணும், சாதாரண விலங்குகள்கிட்ட காட்டணும், எல்லா உயிரினங்கள்ட்டையும் நம்ம காட்டணும். ஏன்னா இந்த பூமி என்பது நம்ம மட்டும் வாழக்கூடிய இடம் இல்லை. சுமார் இருபத்தஞ்சு லட்சம் உயிரினங்கள் வாழக்கூடிய ஒரு இடம்தான் பூமி. இந்த பூமி எல்லாருக்குமே சொந்தம் அப்படிங்கிறத நம்ம உணர வேண்டும். அந்த வகையில் கருணை உள்ளவர்களாக நம்ம இருக்கணும். நாம் உண்மையிலேயே ஒரு உலக அமைதியான சமுதாயம் சமுதாயத்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நினைத்தது மாதிரி நம்ம ப்ரொடியூஸ் பண்ணணும், உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் அறிவாற்றல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் வேதாத்திரியுடைய எல்லா தத்துவங்களையும் பாருங்களேன், அறிவியல் அடிப்படையாக இருக்கும். அறிவு திருக்கோவில் அப்படிதான் பெயர் போட்டிருக்கிறாங்க, அறிவு திருக்கோவில். அறிவில்லாமல் ஒரு சமுதாயம் வாழ வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் ஒரு சிறந்த சமுதாயமாக இருக்க முடியாது. சண்டை வேண்டாம் என்று சொல்கிறோம், அதன் அறிவின் அடிப்படையிலான ஒரு முடிவாக இருக்க வேண்டுமே தவிர நாம் சொல்லிவிட்டோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு முடிவு அல்ல. நிறைய வாசிக்க வேண்டும், இளைஞர்கள் நிறைய படிக்க வேண்டும், எல்லா விதமான கருத்துக்களையும் படிக்கணும். இந்த பக்கம் என்ன சொல்றாங்க அதையும் கற்றுக்க வேண்டும், அதுக்கு அந்த பக்கம் எதிரான கருத்துக்களையும் ஒத்துக்கொள்ளக்கூடிய நல்ல அறிவு திரு திரு உருவங்களாக நீங்கள் கடவுள்களாக மாற வேண்டும் என்று சொல்றோம். நாலாவதாக முக்கியமாக முயற்சி என்பது மிக மிக அவசியமான. வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய உலக அமைதியை நாம் நீட்டு நீட்டணும் அப்படின்னா நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இன்னொன்று முக்கியமாக நம்ம செய்யக்கூடிய தவறு, கடந்த கால நிகழ்வுகள், கடந்த கால தோல்விகள், கடந்த காலத்தில் நமக்கு பட்ட அனுபவங்கள், வேதனைகள், இதையெல்லாம் நினைச்சு நம்ம இந்த நேரத்தில் வாழ்ந்துட்டு இருந்தோம்னா நமக்கு இந்த நேரத்தில் வாழ முடியாமல் போய்விடும். எதிர்காலத்தில் என்ன வரப்போகிறதோ, எப்படிப்பட்ட நோய் வரப்போகுதோ, கஷ்டப்பட போறோமோ அப்படிங்கிற கவலை நமக்கு ஏற்பட்டால் இந்த நேரத்தில் வாழ முடியாது. ஆனால் நமக்கு கையில் இருக்கிறது இந்த நிமிடம், இந்த நேரம், now, here, this time, இது ஒன்று தான் நமக்கு இருக்கிற மிகப்பெரிய சொத்து. இந்த நேரத்தில் பயனுள்ள நல்ல சிந்தனைகள், நல்ல செயல்கள், நல்ல நடத்தைகள் மட்டும்தான் நாம் செய்ய வேண்டும். நாம் அமைதியான ஒரு உலகத்தை, எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கக்கூடிய வேதாத்திரி மகரிஷி அவர்கள் கண்ட கனவு கண்ட ஒரு உலக சமுதாயம், பொள்ளாச்சி சமுதாயமோ சென்னை சமுதாயமோ அல்ல, இது பெரிய சிந்தனை, உலக சிந்தனை. இறுதியாக இப்போ வேதாத்திரி மகரிஷி அவர்கள் அமைதியான ஒரு உலகத்தை உருவாக்க வேண்டும். மனதுக்குள் அமைதி, மனதுக்குள் எப்படி நமக்கு அமைதி வரும் என்பது நம்ம தான் உருவாக்கணும். மனதுக்குள்ள அமைதி, மனதில் அமைதி இல்லாதவர்கள் மனதில் மன நோயாளிகள். அவங்க என்ன தவறுனாலும் செய்வாங்க. மனதுக்குள் அமைதி ஏற்படுத்துறதுக்கு தியானம் செய்ய வேண்டும், நமக்கு யோகா பண்ணலாம். அப்போ நாம் வந்து இந்த பூமியில எப்படிப்பட்ட எப்படி எப்படிப்பட்ட மனிதர்களோட நம்ம பழகணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உலக அமைதிக்கு நமது அமைதிக்கு முக்கியமானது. நம்மளால் முடியும், நம்மளால் செய்து காட்ட முடியும், நல்ல காரியங்கள் செய்ய முடியும், நாலு பேருக்கு உதவி செய்ய முடியும், ஒரு பெரிய வேலையில் சேர முடியும், நம்மளால் வந்து ஒரு வெளியே ஒளியை ஏற்ற முடியும், வழிகாட்ட முடியும், பணத்தாலும் மனதாலும் நேரத்தாலும் உதவி செய்ய முடியும். சின்ன சாதாரணமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் போதும் அப்படிங்கிற அறிவு திருக்கோயில்கள் நிறைய இருக்கிறாங்க. வாழ்க்கையில் ஒரு சிறந்த அமைதியான மனிதனாக, உலகத்திற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு மனிதனாக நீங்கள் இருப்பதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நல்ல மனிதர்களை, நேர்மையான மனிதர்களை, மக்களை நேசிக்கும் மனிதர்களை, நல்ல நேர்மறை சிந்தனை உள்ள நண்பர்களை உங்கள் வாழ்க்கையோடு சேர்த்து கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் எதிர்காலத்தில் வேதாத்திரி மகரிஷி அவர்களைப் போல மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு ஒளி விளக்காக நீங்கள் மாற முடியும் என்று நான் நம்புகிறேன். என்றைக்காவது வாய்ப்பு கிடைக்கும் போது உங்களை நான் சந்திக்கிறேன். அறிவாலும் ஆற்றலாலும் சிறந்த மனித பண்பாலும் நீங்கள் உயர்ந்து சிறந்து விளங்க வேண்டும். வாழ்க வளமுடன்.
அன்பர்களே வாரி, அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற அன்பர்களே வாரி, அன்பர்களே வாரி, அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற அன்பர்களே வாரி. இன்ப நிலையதை ஏக நிலையதை அன்பு நிலையதை அறிந்திடலாம் இன்று அன்பர்களே வாரி.